இருந்தாலும் இதுதான் என்று அடையாளம் காட்டக்கூடிய விரல் இது என்பதனாலே இதற்கு ஆள்காட்டி விரல் பேர். சாப்பாடு போடுற இடம் அது என்று சுட்டி காட்டியதுனாலே அந்த சாப்பாடு போடுற புண்ணியம், போட்ட புண்ணியம் கர்ணனுக்கு ஆள்காட்டி விரல் இதிலே வந்தது. அந்த விரலை எடுத்து வாயிலே வைத்துக் கொள் என்ற உடனே அந்த விரலை எடுத்து வாயிலே வைத்தார். வைத்த அடுத்த கணம் பசி நீங்கியது. அப்படி அப்போ கர்ணன் கேட்கிறார், அப்போ எனக்கு சோறு போடுறதுக்குன்னே இன்னொரு பிறவி வேணும், அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுக்குறாங்க. அந்த பிறவிதான் அறுபத்தி மூன்று நாயன்மார்ல ஒருத்தராக விளங்கக்கூடிய சிறு தொண்ட நாயனார். கர்ணனுடைய இன்னொரு பிறவிதான் சிறு தொண்டர். சோறு போடுறதுக்காகவே அவர் எடுத்தார் பிறவி. அடியார்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காகவே, அடியார்களுக்கு அன்னத்தை வழங்க வேண்டும் என்பதற்காகவே கர்ணன் அறுபத் அடுத்த பிறவியாக அறுபத்தி மூன்று நாயன்மாரில் சிறுதொண்ட நாயனாராக வந்து பிறந்தார். பிள்ளைக்கறி வழங்கினாரே சிறுதொண்டர். அவருடைய முற்பிறவி கண்ணப்ப நாயனார். சிறுதொண்ட நாயனார் வந்து முற்பிறவி கர்ணன். கண்ணப்ப நாயனாருடைய முற்பிறவி அர்ஜுனன். அதெல்லாம் ஆறே நாள்ல அர்ஜுனன் வந்து மோட்சத்தை அடைந்தார். அறுபத்தி மூணு நாயன்மார் வரலாறுலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ கூட இந்த சிவாலயத்தில் ஒரு திங்கட்கிழமை ஒரு நியாயமாரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எப்படி தொண்டு செய்து இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்தார்கள் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த சிறுதொண்ட நாயனார் ஆறே நாளில் எந்த ஒரு நாயன்மாரும் மோட்சத்தை அடைந்ததில்லை. சிறுதொண்டர் தான், கண்ணப்ப நாயனார் தான் ஆறே நாளில் மோட்சத்தை அடைந்தார். கர்ணனுடைய அடுத்த பிறவி சிறுதொண்டர், அர்ஜுனனுடைய அடுத்த பிறவி கண்ணப்ப நாயனார். இப்படி இந்த அன்னதானமானது உலகத்திலேயே சிறந்ததாகும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவேர் திடம்பட மெய்ஞானமும் சேரமாட்டார். உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. உடம்பு அழிந்தால் உயிர் அழிஞ்சிடும். நம்ம உடம்பு நல்லா இருந்தாதான் என்ன சொல்றாங்க, உடம்பை பார்த்துக்கோங்க, நோயில்லாத உடம்பு வேணும், உடம்பை பார்த்துக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த உடம்பு நல்லா இருந்தாதான் இந்த உயிர் என்ன நினைக்கிறதோ அதை செய்ய முடியும். இந்த உடம்புக்கு ஒரு வியாதி வந்து உடம்பு கெட்டு போயிட்டா இந்த உயிர் இந்த உடம்புக்குள்ள இருக்காது. இந்த உடம்பு விட்டு இந்த உயிராக என்ன பண்ணுறோம், போயிடும். அதெல்லாம் திருமூலர் திருமந்திரத்தை சொல்றார். உடம்பாரடியின் உயிரார் அழிவேர். உடம்புக்கு பாதிப்பு வந்துடும், என்ன ஆயிடும், உயிர் வந்து அதனால திடம்படமே ஞானமும் சேர மாட்டார். எந்த கோயிலுக்கு போகணும்னு நினைத்தாலும் எதை கேட்கணும்னு நினைத்தாலும் இந்த உடம்பு ஒத்துழைச்சா தான் நம்ம போக முடியும். எவ்வளோ தூரம்னாலும் உடம்பு ஒத்துழைத்தால் தான் நம்ம கோயிலுக்கு போக முடியும். நாம் எப்படி போக முடியும்? நம்மளை தூக்கிட்டு போகிறது எது? இந்த உடம்பு. எல்லாம் யோசனை பண்ணி பாருங்க, இவ்வளோ இருக்கு. இந்த கை எது குத்துக்கிறான்? இறைவன் வணங்குறது. இந்த கைகளால் தான் இறைவனை வந்து கையெடுத்து வணங்க முடியும். எவ்வளோ அழகு இந்த இரண்டு கரங்களை இறைவனை வணங்குவதற்கு. இந்த காது எதுக்கு? அவருடைய அற்புதமான புகழை பாடுவதற்கு. இந்த காது எதற்கு? கேட்பதற்கு. வாய் எதற்கு? அவருடைய நாமத்தை நாவாலே சொல்லுவதற்கு. இந்த கால் எதற்கு? கோயில் எல்லாம் போய் இந்த காலில் தானே போக முடியும். நான் போவேன் நான் போவேன்னா எது? இந்த உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு உயிர். இந்த நம்ம உடம்பு வந்து இந்த உயிர் இருந்த இந்த உயிரை வந்து தனியாக போக முடியாது கோயிலுக்கு. அதை எடுத்துன்னு போகிற ஊடகம் இந்த உடம்பு. இந்த உடம்பு இருந்தால்தான் நம்ம வந்து இறைவனை போய் தரிசிக்க முடியும், இறைவனை பற்றி பாட முடியும், இறைவனை பற்றி கேட்க முடியும், இறைவனை பற்றி எல்லாம் பண்ண முடியும். இந்த உடம்பை விட்டு இந்த உயிரானது போய்விட்டால் இந்த உடம்புல இருக்கிற உயிர் போன பிறகு எல்லாருக்கும் என்ன பேர்? ஒரே பேர். இருக்கும்போது ஆயிரம் பேர், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பேர்.
ம்.
இறந்த பிறகு எல்லாருக்கும் ஒரே பேர். என்ன பேரு? பிணம்.
ஆ.
இறந்த பிறகு எல்லாருக்கும் ஒரே பேரு பிணம். இறந்த பிறகு எல்லாருக்கும் ஒரு பேர் சவம். எதுனா பேர் மாறுதா? ஏதோ அவங்க சொந்தக்காரங்க தான் வந்து அந்த பேர் சொல்லிக்க கூடுவாங்க. சாதாரண ஆள் பார்க்குறப்ப சொல்லுவாங்க, எப்போ எடுக்கிறாங்களோ பணத்தை அப்படின்னு தானே கேட்பாங்க. அவங்க பேர் சொல்லி எப்போ எடுக்கிறாங்கன்னு கேட்குறோம். எப்போ எடுக்கிறாங்க சவத்தம் தான் கேட்குறாங்க. எப்போ எடுக்கிறாங்களா முருகனை அப்படின்னு தான் கேட்குறோம்.
ஆ.
இல்லை. அப்போது இருக்கும்போது, எது இருக்கும்போது? உயிர் இருக்கும்போது உடம்பிலே ஆயிரம் பேர். உடம்பிலே இருக்கின்ற உயிர் போன பிறகு எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரே பேர் என்னன்னா பிணம், இல்லைன்னா சவம்.
ம்.
உயிரோடு இருந்தால் சிவம், உயிர் போனால் சவம். இந்த சா மேலே இந்த ஒரு சின்ன ஒரு எழுத்து தான். இந்த எழுத்து மாறின உடனே அந்த அர்த்தம் வந்து நம்ம தமிழ் மொழியும் அந்த நம்முடைய வாழ்வு எவ்வளோ இரு இணைஞ்சிருக்குதுன்னு பாருங்க.
ம். ம்.
அந்த சா மேலே வர அந்த ஒரு குறியீடு சேர போட்டால் சிவம், அந்த குறியீடு போயிட்டா சவம். சிவமாக இருக்கும்போது எல்லாத்துக்கும் உதவும், நடக்கலாம், போகலாம், நல்லது கேட்கலாம், பார்க்கலாம், பாடலாம், எல்லாம் பண்ணலாம். அந்த கோடு அந்த சிவமானது சவமாயிட்டா ஒன்றுத்துமே புரோஜனம், எத்துமே மண்ணில் போட வேண்டியதுதான், இல்லைன்னா நெருப்பில் போட்டு எரிக்க வேண்டியது தான். அதனால் அப்படிப்பட்ட இந்த வாழ்வு வந்து என்ன வாழ்வு? நிலையில்லாத வாழ்வு. கடலென்ற புவி மீதில் அலையென்ற உருகொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருத சூழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனை அடைந்திலேனே. தடமென்ற விடிகரையில் பந்த பாசங்கள் எனும் தாமரம் பின்னலிட்டு தாய் என்று சே என்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமாய் இடை நின்று கடை நின்று ஏனென்று கேளாதிருப்பது உன்னழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என தில்லை வாழ் நடராஜனே. இருக்கும் போதே நாம் என்ன பண்ணலாம்? இறைவன் இருக்கின்ற இடத்தை தேடி போகணும். எப்போ வந்து நம்முடைய துன்பங்கள் இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும்? இறைவனுடைய பக்தி சேர சேரதான் வந்து நம்முடைய துன்பங்கள் நமக்கு விடுதலையானது கிடைக்கும். சார் துணையும் சஞ்சலமே, இறக்கிற வரைக்கும் துன்பம் தான். மனித பிறவியிலே சாதாரண ஒரு வேளை சாப்பாட்டுக்கு பாடுபடுறவங்களா இருந்தாலும் சரி, பலாயிரம் கோடி சொத்துகளுக்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரி, இறக்கிற வரைக்கும் துன்பம் தான். சார் துணையும் சஞ்சலமே. இதில் என்ன பண்றாரு? கடல்ல குளிக்கிறதுக்கு போனார். விடிகாலம் மூணு மணிக்கு போயிட்டார். மூணு மணிக்கு போனவர் மாலை மூணு மணி வரைக்கும் அப்படி நின்று இருக்கிறார். பக்கத்து வீட்டுக்காரர் அந்த பக்கம் வந்தார். என்னப்பா நீ காலையிலே வந்து என்ன அப்படின்னு இருக்கிற? இல்லை, இந்த அலை வந்து குறையணும் குளிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கிறேன். அலை வந்து அடிச்சுனே இருக்குதுப்பா, அந்த அலை நின்ன பிறகு குளிக்கலாம்னு பார்க்குறப்பான்னு. உடனே இவர் சொன்னாரு, இன்னைக்கு இல்லை, இன்னும் நீ ஒரு நாலு நாளாக இங்கே நின்றுனா கூட இந்த அலை வந்து அடிக்கிறது நிற்காது. ஏன்னா கடல் என்றால் அலை இருந்தாதான் கடல். அலை இல்லைன்னா அதுக்கு பேர் என்ன? கடல் இல்லை. குளத்திலேயோ குட்டியிலையோ நம்ம கிணத்துலையோ இல்லை நம்ம தொட்டில ஊற்றி வச்சுக்கிற தண்ணியிலையோ அலை வருமா? வராது. கடல்ல தான் அலை வரும், ஆற்றுல தான் அலை வரும். அப்படி அலை இருந்தால்தான் கடல். அலை இல்லை என்றால் அதற்கு பெயர் கடல் என்று பெயர் இல்லை. அந்த அலையோடு சேர்ந்தா நம்ம குளிச்சுட்டு வரோம். அது மாதிரி மனித வாழ்க்கையிலே துன்பம் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு தகுந்தால் போல துன்பமானது வரும். அந்த துன்பத்தை எங்கே நிறைவாக்க முடியும்? இறைவனுடைய சன்னிதானத்திலே, இறைவனுடைய துணை.
நிறைவாக்கலாம். மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் மன சந்தோஷமும் மன ஆரோக்கியம் எங்கே கிடைக்கும்? இறைவனை வழிபடுகின்ற பொழுது, இறை சன்னிதானத்தை வந்து சேருகின்ற பொழுது, இறைவனை பற்றி பாடுகிற பொழுது, இறைவனை பற்றி பேசுகிற பொழுது, இறைவனை பற்றி கேட்கிற பொழுது, இறைவனை போற்றுகிற பொழுது எல்லாம் கிடைக்கும். இதையெல்லாம் உணர்த்துவதுதான் இந்த அன்னாபிஷேகம். இந்த ஐப்பசி மாதத்தை வரக்கூடிய இந்த அன்னாபிஷேகத்திலே சந்திர பகவானானவர் பூமிக்கு மிக அருகாமையிலே வருவதாலும் முதன் முதலிலே இந்த அன்னாபிஷேகத்தை தேவலோகத்திலே தேவேந்திரனும் சந்திர மண்டலத்திலே சந்திரனும் முனிவர்களிலே அகத்தியரும் சிவபெருமான் நிகழ்த்தி அழகு பார்த்ததனாலும் மண்ணுலகத்திலே ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் இந்த அன்னாபிஷேகத்தை சுவாமிக்கு நிகழ்த்தி கங்கை கொண்ட சோழபுரம், அடுத்து தஞ்சை பிரகதீஸ்வருடைய சிவாலயம், தஞ்சை தஞ்சாவூர்லையோ கங்கை கொண்ட சோழபுரம் ரெண்டு இடத்துல இன்றே இந்த அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக மொத்தம் நூறு கிலோ அரிசி, நூறு கிலோ நூறு கிலோ அரிசினா எத்தனை கிலோ வரும்? ரெண்டாயிரத்தி ஐநூறு. அதாவது நூறு எவ்வளோ ஒரு கணக்கு தோராயமா நூறு கிலோன்னு போடுறாங்க. நூறு கிலோ நூறு மூட்டைகளுக்கு மேலே போகணுமா? அந்தந்த சிவலிங்கத்துக்கு ஏற்றார் போல அந்த பிரகதீஸ்வருடைய ஆலயம் முழுவதும் இன்று அந்த கர்ப்பகிரகம் முழுவதும் வந்து இன்று அன்னதானத்தாலே நிகழ்த்தப்படும். அந்த வகையிலே இன்று இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற வகையிலே, இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்ற வகையிலே தேவாதி தேவர்களெல்லாம் சிவபெருமானுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீர்த்தது இந்த நேரத்தில் தான். பிரம்மகத்தி தோஷமானது நீங்கியது இந்த சமயத்தில் தான், இந்த அன்னாபிஷேகத்தன்று. அதையெல்லாம் நினைவுபடுத்துகின்ற வகையிலும் இன்று எல்லா சிவாலயத்திலும் நாம் வாழ்வதற்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய அரிசியை வழங்குவதனாலே, அந்த அரிசியினாலே பச்சை அரிசியினாலே அன்னம் சமைத்து இறைவனுக்கு அதை நைவேத்தியம் செய்து பச்சை அரிசியினாலே ஒரு லிங்கத்தையும் பிடித்து அதை கொண்டு போய் கங்கையிலே சேர்த்து கங்கையிலே விளங்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் அதனுடைய பலனை அடைகின்ற வகையிலே மிக சிறப்பாக பிரம்மகத்தி தோஷத்தை, பிரம்மனுடைய பிரம்மகத்தி தோஷத்தை, பிரம்மனுடைய தலையை கொய்ததினாலே வந்த பிரம்மகத்தி தோஷத்தை அன்னபூரணியானவள் இன்று தீர்த்து வைத்தாள் சிவனுக்கு. இத்தனை சிறப்பு இந்த ஐப்பசி மாதம் என சொல்லப்படுகின்ற அன்னாபிஷேகம் நிகழ்த்துறதுக்கு காரணம் இதுதான். எத்தனையோ பௌர்ணமிகள் வந்தாலும் இந்த பௌர்ணமியில் தான் எம்பெருமான் சந்திரனுக்கு அனுகிரகம் செய்த நாள். அப்படிப்பட்ட இந்த அன்னாபிஷேக விழாவானது மிக சிறப்பாக உச்சி கால பொழுது பதினோரு மணி தான் பண்ணணும். பதினோரு மணி தான் அன்னாபிஷேகம் செய்வதற்கு ஏற்ற நேரம் இது. அண்ணா.